அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோவில் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலிருந்து முப்பது அடி அகலம் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குது. முப்பது அடி அகல தடத்தில் ஒரு இரநூத்தம்பது அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் முப்பது அடி அகல தடத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஐம்பது சென்ட்டுங்க. அருமையான செம்மண் நிலம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க தார் ரோட்டில். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் நான் பைபாஸ் ரோடுங்க. அந்த ரோடுலேருந்தால் பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. மெயின் ரோடு ஆக்சஸிங் ரொம்பவுமே பக்கத்துலேயே வந்துடுதுங்க இந்த இடத்துக்கு. அருமையான இடமுங்க. அருமையான செம்மண் நிலம். கம்மி பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து சூப்பரான இடமுங்க. மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. தடவழி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிக்கெலாம் முப்பது அடி அகலம் தெளிவாக வந்துடுங்க. லோ பட்ஜெட்டுங்க. லோ பட்ஜெட்டுங்க இருக்கிறதுலேயே இந்த ஏரியாவில் கம்மி பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி இதுதானுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா வீடுக விவசாயங்க எல்லாமே நடந்துட்டு இருக்கக்கூடிய இடம் தானுங்க. அக்கம் பக்கம் எல்லாமே மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய இடம் தானுங்க. ஒரு ஃபார்ம் லேண்டுக்கு ஃபா ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடிட்டு இருந்தீங்க, ரீசேல் பர்பஸ்க்கெல்லாம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் சின்ன ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் வருங்க. அதே நேரத்தில் கள்ளிமந்தயத்திலிருந்தும் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் வருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் இது வந்து கடைசியாக வருதுங்க. அதே மாதிரி அதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்துக்கும் ஒட்டுன மாதிரி வந்துடுதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. பல்லடம் திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வருங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த இடத்தோட விலை அப்படிங்கிறது மினிமம் ப்ரைஸுங்க, லோ பட்ஜெட்டுங்க. ஐம்பது சென்ட்டு சேர்த்து டோட்டல் ப்ரைஸாக பதினோரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்க அப்படின்னா இன்னுமே குறைச்சி பேசி முடிச்சுக்கலாங்க. அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தோட்டங்க தானுங்க. சுற்றுப்புறமே தோட்டங்க தான். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.